என்ன பிசினஸா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்க வந்த எல்லாருக்கும் ஹாய். எல்லாருக்குமே சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். ஆனா என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா லாபம் கிடைக்குமா, நஷ்டம் எதுவும் வந்துடாதுல்ல, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். இப்படி பல கேள்விகளை வச்சுக்கிட்டு எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்காக தான் நம்ம Thozhil Thodanguvom சேனல்ல trending business, future business and small business இந்த மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் பத்தி சொல்லிக்கிட்டு வரோம். சோ நீங்க இதுவரையும் போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போட்ட வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப இருக்கிற வேர்ல்டுல எல்லாமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. ட்ரெண்டிங்னு நான் எதை சொல்றேன்னா எல்லாருமே புதுசா ட்ரை பண்ணாம பழைய விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
என்னடா சொல்ல வர்ற, என்ன சொல்ல வர்ற, சொல்லி தொலை. என்னடா?
அதாவது இப்போ எல்லாருமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை தாங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வேர்ல்டுல நம்ம யூஸ் பண்ற எந்த ப்ராடக்டா இருந்தாலும் அதுல கெமிக்கல் தாங்க அதிகமா இருக்கு. சோ இதனால எல்லாருமே ஆர்கானிக் பக்கம் வந்துட்டாங்க. ஹேர் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும் அண்ட் ஸ்கின் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ப்ராடக்டா இருந்தாலும் அது ஆர்கானிக்கா இருக்கான்னு தான் பாக்குறாங்க. சோ நம்ம வீட்ல இருந்துகிட்டே ஆர்கானிக்கா ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அதெல்லாம் இருக்கட்டும், ஆர்கானிக்ல என்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இப்போ நீங்க பியூட்டி ப்ராடக்ட்ஸை ஆர்கானிக்கா கொடுத்தா அதை மேக்சிமம் கேர்ள்ஸ் மட்டும் தான் வாங்குவாங்க. அதுவே கேர்ள்ஸ் பாய்ஸ்னு எல்லாரும் யூஸ் பண்ற ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அப்படி பார்த்தா சோப் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. சோ நம்ம இன்னைக்கு ஆர்கானிக்கா சோப் மேக் பண்ணி அதை சேல்ஸ் பண்ண போறோம். சோ இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த பிசினஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணா எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த பிசினஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸ் எங்க வாங்குறது, இந்த மாதிரி இந்த பிசினஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிசினஸ் நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்மால் ஸ்கேலா பண்ண போறீங்களா இல்ல மீடியம் ஸ்கேலா பண்ண போறீங்களான்னு முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க ஸ்மால் ஸ்கேலா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருநூறுல இருந்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் தேவைப்படும். அதுவே மீடியம் ஸ்கேலா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் வரை இடம் தேவைப்படும். சோ உங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ்லாம் தேவை அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சோப் பேஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து சோப் மோல்டு வாங்கணும். இது ரெண்டுமே அமேசான், பிளிப்கார்ட், இந்தியா மார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல அவைலபிள் தான் இருக்கு. சோ அங்கிருந்து வாங்கிக்கோங்க. இல்ல நீங்க சோப் பேஸ மொத்தமா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சோப் பேஸ் நம்ம தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு வராங்க. அது எந்தெந்த பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், சென்னை, ஈரோடு, திண்டுக்கல், தர்மபுரி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கிடைக்குது. சோ நீங்க இங்க இருந்து ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கோங்க. அதுவே அவங்களோட டீடைல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுள் போயிட்டு soap base manufacturer contact number in தமிழ்நாடுன்னு போட்டீங்கன்னா அங்க தமிழ்நாட்டுல சோப் பேஸ் மேனுஃபேக்சரிங் பண்றவங்களோட டீடைல்ஸ் வரும். சோ அவங்கள நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்க என்னென்ன ஃபிளேவர்ல சோப் செய்ய போறீங்களோ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆலோவேரா, பப்பாயா, கிராம் ஃபிளார் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கணும். இல்ல அப்படின்னா ஆலோவேரா பவுடரை நீங்க வீட்லயே ரெடி பண்ணி அதை சோப்ல ஆட் பண்ணி ரெடி பண்ணலாம். Next coconut oil and milk இதெல்லாம் தேவைப்படும். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னென்ன மிஷின்லாம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா சோப் மேக்கிங் மிஷின் வாங்கணும். இந்த மிஷின் இந்தியா மார்ட்ல கூட அவைலபிளா தான் இருக்கு. சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்ல நீங்க சின்னதா தான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு மிஷின்லாம் தேவையில்லை. நீங்க வீட்லயே சிம்பிளா சோப் மேக் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க இந்த பிசினஸ மிஷின்லாம் வாங்கி பெருசா ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன் லேக்குக்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுவே சின்னதா தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வாங்குற ரா மெட்டீரியல்ஸோட காஸ்ட் தாங்க உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சோப்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க இப்போ ஏதோ ஒரு சோப் செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கு அந்த ஃபிளேவரை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்க ஆரஞ்சு பீல் வச்சு சோப்பு செய்ய போறீங்கன்னா அதுக்கு ஆரஞ்சு பீல் பவுடர் எடுத்துக்கோங்க. அதுல கோகோனட் ஆயில் அண்ட் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரஞ்சு பீல் பவுடர் கடைகள்லயே கிடைக்குது. இல்ல அப்படின்னா நீங்க வீட்லயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் சோப் பேஸ் இருக்குல்ல, அதை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சோப் பேஸை டபுள் பாயிலிங் மெத்தட்ல மெல்ட் ஆக்கணும். அதுக்கு நீங்க ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அடுப்புல வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்துல இந்த சோப் பேஸை வச்சு டபுள் பாயிலிங் மெத்தட்ல கொதிக்க விடுங்க. இப்போ சோப் பேஸ் மெல்ட் ஆகி இருக்கும். இந்த நேரத்துல நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்க ஆரஞ்சு பீல் பவுடரை இதுல ஊத்தி கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் அதை சோப் மோல்டுல ஊத்தி ஃப்ரீசர்ல வச்சிடுங்க. அவ்வளவுதான், ஆரஞ்சு பீல் சோப் ரெடி ஆகிடுச்சு. அதுவே நீங்க ஆலோவேரா சோப் ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஆலோவேரா பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு சோப் பேஸை மெல்ட் ஆக்கி அதுல aloe vera powder, milk, coconut oil இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சோப் மோல்டுல ஊத்தி ஃப்ரீசர்ல வச்சிடுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆலோவேரா சோப்பும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நீங்க ஒவ்வொரு சோப்பும் செய்ய போறீங்க. சோ நீங்க என்ன ஃபிளேவர்ல சோப் செய்ய போறீங்களோ அதை இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நீங்க செஞ்ச சோப்பை பேக்கிங் கவர்ஸ்ல போட்டு பேக் பண்ணிக்கோங்க. நீங்க பேக் பண்ற சோப்ல உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் அண்ட் சோப்ல ஆட் பண்ணிருக்க இன்கிரீடியன்ட்ஸ் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் அதுல மென்ஷன் பண்ணுங்க. அப்போதான் உங்க சோப் மேல ஒரு ட்ரஸ்ட் வரும் அண்ட் இது உங்களுக்கு சேஃபும் கூட. நெக்ஸ்ட் நீங்க ரெடி பண்ண இந்த ஹெர்பல் சோப்பை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர், சூப்பர் மார்க்கெட், நாட்டு மருந்து கடை, மெடிக்கல் ஷாப் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் இதை நீங்க அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன்லயும் சேல்ஸ் பண்ணலாம். நீங்க ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை. நெக்ஸ்ட் இது மூலமா உங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கடைகள்ல ஒரு சோப் நாற்பது ரூபாய்க்கு விக்குது அப்படின்னா நீங்க இந்த சோப்பை முப்பது ரூபாயில இருந்து சேல்ஸ் பண்ணலாம். அதுவே ஒரு நாளைக்கு நீங்க அஞ்சு ஃபிளேவர் சோப்ல இருபது இருபதுன்னு சேல்ஸ் பண்ணாலும் நூறு சோப் வரும். அப்போ நீங்க ஒரு நாளைக்கு ஒரு சோப் முப்பது ரூபான்னு நூறு சோப் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா மூவாயிரம் வரை லாபம் கிடைக்கும். அதுவே மாசம் வீட்ல இருந்தே தொண்ணூறாயிரம் வரை சம்பாதிக்க முடியும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே இந்த பிசினஸை வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுங்க. இந்த மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.